கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கின பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்குது. கீரை வந்து இந்த இது மாதிரி பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம சிசரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், வதக்குன உடனே வந்து அப்படியே சுண்டிரும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை, அதில் இருந்த தண்ணியிலே வந்து நல்லா சுண்டுது. இப்போ இதில் நம்ம சும்மா கொஞ்சமாக இவ்வளோ தண்ணி போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பிஞ்சு கீரை தான், அதனால தண்ணி நிறைய ஊத்துனோம்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு போயிடும். இப்போ இதை நம்ம மூடி வச்சிருவோம்.
Hello, this is my world. Now I wanna see your world. You don't gotta be shy.
நான் வந்து ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு தான் வந்து செய்கிறேன். இது வந்து பிஞ்சு கீரை, அதனால தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நான் வேக வச்சேன். கீரை வந்து கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்றது மாதிரி கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. வந்து இது நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை நல்ல, உங்களுக்கு வேணும்னா இன்னொன்று கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கீரைக்கு மட்டும்தான் சேர்த்தேன், அதனால் இப்போ முட்டைக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முட்டை சேர்த்து பண்ணும்போது அந்த கசப்பு டேஸ்ட்டு வந்து தெரியாது. பருப்பு சேர்த்தும் பண்ணுவாங்க, இது பருப்பை விட முட்டை சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் தான் இல்லை, சின்ன வெங்காயமும் நம்ம வந்து சேர்த்து செய்யலாம். வெங்காயம் நிறையா சேர்த்தாலும் அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாது. இந்த மிளகு தக்காளி வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வாயிலெல்லாம் புண்ணு வந்துச்சுன்னா இதை தொடர்ச்சியாக நம்ம ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டாலே வந்து சரியாயிரும். வயிற்று புண்ணும் அப்படிதான்.
இப்போ இது வெந்துருச்சு. இப்படி அமுக்குனோம்னா அந்த ஈரப்பதம் தெரியும், ஆனால் தண்ணி வந்து வராது. இப்படி அமுக்குனோம்னா தண்ணி சவுண்டு வந்து கேட்கும் சடச்சடன்ட்டு, ஆனால் வந்து தண்ணி வராது. இதுதான் வந்து கரெக்டான பதம். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த ஈரப்பதத்தோடு சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும்.
恥ずかしがらない。